வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று இரநூத்தி எழுபத்தாறு பாயிண்ட் ஏற்றினா நான் பேசுறச்ச நூற்றி பத்து பாயிண்ட் டமால். காத்தால் திறந்தோடனே கொஞ்சம் மைனஸ் ஃபார்ட்டியில் திறந்தது. நூற்றி நாற்பது வரைக்கும் நானே பார்த்தேன் டமால்னு. இன்றைக்கி ஒரு change twist. Bank Nifty up, Nifty down. ஏன்னா ரிலையன்ஸை போட்டு மறுநடி அடிச்சிட்டாங்க. பாவம் அம்மையார், வேற அம்மையார், இது பாம்பே அம்மையார் ஒலிம்பிக்கு பார்க்க போயிருக்காங்க. ஒலிம்பிக்ஸில் சோகத்தில் இன்றைக்கி மார்க்கெட்டை அடிச்சிட்டாங்க. வேறு நியூஸும் இருக்குது ரிலையன்ஸில். இன்றைக்கி ஜப்பானில் எண்ணெய் திரும்பி ஏறிடுச்சு. எண்ணெய் ஏறினா மற்றதுக்கெல்லாம் ஜொல்பு பிடிச்சிக்கும். அதனால் ஜாப்பனீஸ் மார்க்கெட் விழுந்துருச்சு. நேற்று நைட்டு அமெரிக்கன் மார்க்கெட் விழுந்துருச்சு. எஸ்என்பி வந்து point eight percent down. Nvidia எல்லாமே அடி. இப்போ ஜேபி மார்கன் என்ன சொல்கிறான், thirty five percent chance of ரிசெஷனுங்கிறான். So நம்ம போர்ட்ஃபோலியோ ரொம்ப நல்லா இருக்குது. பல பேர் வருத்தப்பட்டாங்கன்னு மாதிரி நாங்கள் ஜாப்பனீஸில் கவுத்துட்டோன்னு. எங்களோட இருக்கிறவங்களுக்கு தெரியும் யார் கவுந்தாங்கன்னு. பஃபட்டோட போர்ட்ஃபோலியோவே பீக்குலேருந்து ஆறு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் டவுனு, ஒரிஜினல்லேருந்து டபுளில் இருக்கிறார். இது பஃபட்டோட ஜாப்பனீஸ் போர்ட்ஃபோலியோ. அதனால் நம்ம எப்போ வாங்கினோம் என்ன வாங்கினோன்னு தெரியாமல் இவர் சொன்னார் ஜப்பானுன்னு சொல்லக்கூடாது. இன்றைக்கி வந்து நியூஸ் என்னெல்லாம்னு பார்ப்போம். காட்ரேஜ் ரிசல்ட் வந்திருக்கு. ப்ராஃபிட் மட்டும் ஏறி இருக்குது. கன்சாலிடேட்டடில் ரெவென்யூ வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. That is எட்டு பர்சன்ட் ஏறி இருக்குது. இன்ஃப்ளேஷன் ஜஸ்ட்டு மேட்ச் ஆகிருக்கு. இந்த ப்ராஃபிட் ஏறினதுக்கு மெயின் காரணம் வந்து ஒன் டைம் கெயின். அதனால் இன்றைக்கி அவங்க தான் டாப் லூசரு. இதை மெயினாக எதுக்கு எடுத்தேன்னா உங்கள்கிட்ட பேசணும்னு. பெட் ஃபுட்டில் உள்ளே போகலாம். பெட் ஃபுட்டில் போனால் அது ஒரு எக்ஸ்பேண்டிங் மார்க்கெட்டு. நெஸ்லே இருக்கான், இனாமியும் உள்ளே வர போகிறான். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வைர ஊசி. இது பக்கத்தில் நம்ம போக வேண்டாம். நெஸ்லே நம்ம இங்கே கன்சிடர் பண்ணுறதுல நம்மளுக்கு இருக்கவே இருக்குது. யூரோப் அண்ட் ஜப்பான், அமெரிக்காவில் எங்கேயாவது பார்த்துக்கலாம். டாடா மோட்டார்ஸில் பெரிய நியூஸு, கர்வ் அப்படிங்கிற இவிஏ பதினேழு லட்ச ரூபாய்க்கு தரேன் அப்படின்ட்டான். சிஎன்ஜி ப்ரைஸை செப்டம்பர் செகண்ட் அன்னைக்கு சொல்கிறேன்னு இருக்கிறான். ஸோ இவி வந்து சூப்பராக போகும் அப்படின்னு சொல்கிறாரு. First half of the year நல்லா இருக்காது, செகண்ட் ஹாஃப் ஆஃப் the இயர்லேயே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சமயத்தில் கர்வோட ஐசி இன்ஜினையும் லான்ச் பண்ணுறாங்க. கர்வு வந்து நெக்ஸானுக்கும் சஃபாரிக்கும் நடுவில் இருக்கும். கிரெட்டாவுக்கு பெரிய ப்ரெஷர் கொடுக்கும். சைலேஷ் சந்திரா ஒரு இன்டர்வியூவில் முன்னாடி சொன்னது, அவங்க வந்து ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரம் கார் விற்க போகிறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து டோட்டலாக twelve percent of their sales வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள். புக்கிங் வந்து டுவெல்த்து ஆகஸ்ட்டு ஓப்பன் ஆகுது. இது நெக்ஸானுக்கும் சஃபாரிக்கும் நடுவில் இருக்கிறது. கிராண்ட் விட்டாராக்கும் போட்டி கொடுக்கும். இந்த செக்மெண்ட்டில் முன்னாடியே கிடையாது, இதுதான் முதல் வாட்டி வந்திருக்காங்க. டாடா மோட்டார்ஸோட ஏஸ் பேர் குட்டி யானை அப்படின்னு பேர் வைப்பாங்க தமிழ்நாட்டில், சோட்டா ஹாத்தின்னு ஹிந்தியில் பேர். இந்த குட்டி யானைக்கு ஒரு குட்டி பிறந்தா எப்படி இருக்கும்னு பார்த்தாரு கிரீஷ் வாக். ஸோ அந்த கிரீஷ் வாக் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த குட்டி யானைக்கு ஒரு குட்டி யானையாக ஒன்று போட்டு ஒரு குழந்தை யானை ரெடி பண்ணிட்டார். அதாவது த்ரீ வீலர் பேசஞ்சர், இது கமர்ஷியல் வெஹிக்கிள் தூக்குறது வந்து த்ரீ வீலர் ரொம்ப பெருசாக இருக்குது மார்க்கெட்டு. இந்த ஒன் டன் ஒன்றரை டன்னு ரொம்ப காஸ்ட்லின்னு மக்கள் வாங்க மாட்டேங்கிறாங்க. அதனால் ஃபைவ் ஹண்ட்ரட் கேஜிஸ் தூக்குற மாதிரி ஒரு புது வண்டியை லான்ச் பண்ண போகிறாங்க. அது கூடிய சீக்கிரம் எலக்ட்ரிக் வண்டியாகவும் வரும். நம்மளுக்கு அதான் நான் சொன்னேன், ரெண்டு கம்பெனியாக பிரியும். அஞ்சு வருஷம் பொறுமையாக இருந்தீங்கன்னா, நம்மளுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா ஆயிரம் ஈச்சு கிடைக்கும். நம்ம எழுபது ரூபா வாங்கின ஷேரு ரெண்டாயிரம் ரூபா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இதை பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு என்னோட அட்வைஸ். அடுத்தது ஃபார்மா பற்றி நியூஸ் சொல்லாட்டம் தப்பாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஸ்டாக் போர்ட்ஃபோலியோவை கும்பா தூக்கி நிறுத்தினது ரொம்ப நாள் கழிச்சு ஃபார்மா. ரெட்டி ஏழாயிரத்துக்கு மேலே போயிட்டுருக்கு, ராக்கெட்டில் ஏறிடுச்சு. அடுத்தது சிப்லா ஆயிரத்தி இரநூறு, நாட்கோ ஆயிரத்தி நானூற்றம்பது, சன்ஃபார்மா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபிஃப்டி டூ வீக் ஹை. ஏன்னா ஒரு அனலிஸ்ட் சொல்லிட்டான்னா ஃபார்மா ஏர்னிங்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும்னு. நாங்கள் இத்தனை நாள் கரடியாக கத்தினது உங்களுக்கு தெரியாது. பட் அதை விடுங்க. இன்றைக்கி ஆர்பிஐ வந்து தூக்கி வச்சு இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் கட் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டான். அது எப்படி கட் பண்ணுவான்? தாலி விலை பயங்கரமாக ஏறிடுச்சு. தாலினா இந்த தாலி இல்லைங்க, சாப்பாட்டு தாலி விலையெல்லாம் பயங்கரமாக ஏறிடுச்சு. ஒரு ஆள் ஜீட்ட போனான்னா, ஜி ஜி இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ண முடியாததுக்கு காரணம் வந்து இந்த தாலி விலை பயங்கரமாக ஏறிடுச்சு ஜின்னாலும். இப்போ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு புது சேலஞ்சு கொடுத்துருக்கிறார் ஜி. இந்த தாலி விலையை நம்மளால் குறைக்க முடியல, அதனால் அந்த சிபிஐயில் அதோட ரேட்டை கம்மி பண்ணிட்டா என்ன ஆகும்? அதாவது இந்தியர்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் பணத்தை வந்து சாப்பாட்டில் தான் செலவழிக்கிறாங்கன்னு ஒரு சர்வே சொல்லுது. ஜி யோசிச்சாரு. ஜி சொல்கிறார், அதை டுவெண்ட்டி பர்சன்ட் ஆக்கிட்டோன்னா அப்போ விலைவாசியே இருக்காது. இல்லை, நீங்கள் விலைவாசி பேஸ்கெட்டில் சாப்பாட்டு பண்டத்தை போட்டால் தானே விலை ஏறும் அப்படின்னு ஒரு ஐடியாவை தேடுறாங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. சைடில் போடுறேன். ஜி கனவுல இல்லை, ரியாலிட்டியில் அப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் இருக்குது, அதை பாருங்கள். ஸோ இப்போதைக்கு சக்தி வந்து ரேட்டை குறைக்க முடியல, அதனால ரேட்டு அப்படியே இருக்குங்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம டூ வீலர் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் நான் சொன்னது நடந்துருச்சு.
பஜாஜ் சேத்தக்கோட சேல்ஸு தொண்ணூத்தாறு பர்சன்ட் ஏறிடுச்சு. பதினேழு பர்சன்ட் மார்க்கெட் ஷேரை பிடித்து விட்டார்கள். டிவிஎஸ் பக்கம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. டிவிஎஸோட சேல்ஸும் முப்பத்தொம்போது பர்சன்ட் ஏறிடுச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஓலாவை பிடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஏத்தர் ஸ்டெடியாக இருக்கிறாரு. ஒரு ஃபேமிலி வெஹிக்கிள் போட்டிருக்கிறாரு. ஏத்தரை எப்போ வாங்கலாம்னு ஹீரோ காத்துட்ருக்காரு. ஸோ இவங்க மூணு பேர் தான் டாமினன்ட் பிளேயர். ஓலாவை நம்பாதீங்க. ஓலாவை நம்பினா காணாமல் போயிடுவீங்க. ஏன்னா ஓலா விற்ற மூணு லட்சம் வண்டியில் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் வண்டி வந்து அவரே இந்த பேக்கெட்டில் இந்த பேக்கெட்டில் மாற்றிட்டு உங்களுக்கு சேல்ஸ் அப்படின்னு காமிச்சிட்ருக்காரு. அதை வெளில எடுத்துட்டிங்கன்னா அவரோட சேல்ஸ் டபால்னு குறைஞ்சிரும். இப்போ அவர் என்ன சொல்கிறார், நான் ஆல்ரெடி ஸ்கூட்டர்லாம் பண்ணி ப்ராஃபிட் ஆயிடுச்சு பாஸ். அந்த எலக்ட்ரிக் காரை பற்றி அவர் பேசலை. சரி, இந்த ஹைலிங் ஆப்பை பற்றியும் பேசலை. ஏன்னா ஊபர் அங்கே ப்ராஃபிட் மேலே ப்ராஃபிட் பண்ணிகிட்ருக்கான். அப்புறம் இப்போ கிருத்தும்னு ஒன்று ஆரம்பித்தார், அதையும் பேசலை. இப்போ புதுசாக போட்டியில் இறங்கி ஜெப்டோவோட குயிக் காமர்ஸில் இறங்க போகிறேங்கிறாரு. அதுதான் எந்த மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் ஓலாவில் போட்டானோ அரோகதி. அவர் விற்று முந்நூற்றி முப்பது கோடி ரூபா வாங்கிட்டு போயிட்டார். அது வேறு விஷயம். இது வந்து ரிலையன்ஸில் இன்னொரு செய்தி. ரிலையன்ஸ் என்ன சொல்லிட்டான்னா, பஸ் கல்யாணத்தில் எனக்கு ஒரே செலவாயிடுச்சு பஸ், அதனால் ஜியோவில் ரேட்டு ஏற்றினதெல்லாம் கவர் ஆகல பஸ், அதனால் ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் பேரை கச்சக் பண்ணு பஸ் அப்படின்ட்டான். இந்த ரீட்டெயிலையும் பிக்கப் இல்லை, அதனால் நாற்பத்தி ரெண்டாயிரம் பேரை வேலையை விட்டு தூக்குப்பான்ட்டான். இப்போ இந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் ரீட்டெயிலில் காலி, ஐடியில் அங்கே தனியாக காலி, அது தனி ஹை எண்டு சம்பளம் வாங்குறவன். இந்த லோ எண்டு கடையில் நிற்கிறவன்லாம் நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் காலி. அதாவது இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மூணு லட்சத்தி எண்பத்தி ஒம்பதாயிரம் பேர் இருந்தாங்களாம். இப்போ சடனாக இந்த வருஷம் ரிப்போர்ட்டை பார்த்தா மூணு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் பேர் தான். நாற்பத்தி ரெண்டாயிரம் வேலை என்னாச்சு இது யாரும் சொல்ல மாட்டாங்க. பட் இது இப்போ வந்து இப்போனா ரீட்டைல் சரியாக நடக்கலை நம்மளா புரிஞ்சுக்கணும். அதனால தான் நீங்கள் ரிலையன்ஸு பொத்துன்னு விழுந்துருச்சு. சரிங்களா? ஸோ அடுத்தது என்ன இப்போ செய்தின்னா, இப்போது ஓலா குயிக் காமர்ஸ் போயிட்டான். குயிக் காமர்ஸில் ஒரே அடி. இப்போ ரெவன்யூ எங்கே டேக்ஸ் டெரரிசம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கமிட்டி போட்டு ஜிஎஸ்டி தேடிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா, முதல்ல இன்ஃபோசிஸுக்கு director general office G S T intelligence tax notice விட்டாங்க. உடனே எல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுன்னு நினச்சாங்க. இல்லைங்க, எல்லா ஸ்டேட்லேயும் ஆஃபீஸ் இருக்கும், கண்ட்ரோல் அம்மையார் தான், அங்கேருந்து தான் நோட்டீஸ் போகும். இன்னைக்கு புதுசு புதுசாக நோட்டீஸ் போட்டிருக்காங்க. இன்றைக்கி என்ன பிராண்ட் டேக்ஸ் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த டாட்டா என்ன பண்ணுறான், எல்லா கம்பெனியில் எந்த கம்பெனியெல்லாம் டாட்டான்னு பேர் வச்சுருக்குதோ அவன்லாம் டாட்டா அண்ட் சன்ஸுக்கு கப்பம் கட்டணும் ராயல்ட்டின்னு. அந்த கப்பம் கட்டுறதுல பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ். கண்ணு எவன் கண்ணும் அதில் பட்டுடுச்சு. டாட்டாக்காரன் ஒழுங்காக கட்டுறான்டா. பட் இது மாதிரி மற்றவனும் இருக்கிறான்ல, அவன் ராயல்ட்டி வாங்காட்டாலும் அவன் டேக்ஸ் கட்டணும்ல.
ராயல்ட்டி கொடுத்துருந்தா எவ்வளோ ஆயிருக்கோ அந்த அமௌண்ட்டுக்கு டேக்ஸ், வாங்காத காசுக்கு டேக்ஸ். மஹிந்திரா அண்ட் மஹிந்திரான்னு கம்பெனி வச்சுருக்கிற, மஹிந்திரா ஹாலிடே ரிசார்ட்டுங்கிற, மஹிந்திரா லைஃப் ஸ்பேசஸ்ங்கிற, அதுக்கெல்லாம் நீ ராயல்ட்டி வாங்கணும். ராயல்ட்டி வாங்காதது உன் தப்பு, அதனால எனக்கு நஷ்டம். அதனால நீ வாங்காத ராயல்ட்டிக்கு நான் ஜிஎஸ்டி நோட்டீஸ் அனுப்புவேன் அப்படின்னு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் என்னென்னா, இப்போ நேற்று ஒரு ரிப்போர்ட்டு பார்த்தீங்க, இந்த ஹெல்த் இன்சூரன்ஸு நான் நீங்கள் எல்லாருமே எப்படியாவது உயிர் காப்பாற்றுறதுக்காக நம்ம ஜென்ரல் இன்சூரன்ஸு ஹெல்த் இன்சூரன்ஸ் கட்டியிருக்கிறோம். நான் சொல்கிற மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாருக்கும் தேவை. சந்தேகம்னா நம்ம டீமுக்கு அனுப்புங்க, பட் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்த் இன்சூரன்ஸில் ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட். போன வருஷம் வெறும் மூவாயிரத்தி ஐநூறு கோடி தான் கலெக்ஷன் ஆகிருக்கு. அவன் சரியாக கொடுக்கல அப்படின்னு சொல்லி எல்லா கம்பெனிக்கும் ஒரு நோட்டீஸை விட்றான் அப்படின்னு சும்மா ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு ஒரு நோட்டீஸை டைப் அடித்து அமுச்சு விட்ருக்குறாங்க. அப்போனா என்ன ஆகும்? டேக்ஸ் வந்தால் யார் தலையில் விழும்? உங்கள் தலையில் என் தலையில் தான் விழும். இதுக்கப்புறம் இந்த மியூல் அக்கௌண்ட்டு மியூல் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா என்னென்னா, மியூல்னால் வந்து அது கழுதைக்கும் குதிரைக்கும் கிராஸு, அது வெயிட்டு தூக்கினே போகும், அதுக்காக அதை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இது ஃபைனான்ஸில் ஒரு சுமத்தாங்கி கான்செப்ட் வந்துடுச்சு. இப்போ நல்லா படித்து படிக்காதவங்க பல பேர் இருக்கான். அவங்கெல்லாம் பேங்க் அக்கௌண்ட்டை சும்மா வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட ஃப்ரெண்டு மாதிரி ஒருத்தன் பேசி அதுக்குள்ளே பணத்தை போட்டு பணத்தை வெள்ளை எடுக்கிறது, இதை பேர் மணி லாண்ட்ரிங். இதை நிறைய பேர் செய்கிறாங்களாம். அதாவது innocent victim duped by fraudsters to launder stolen or illegal money through their account. So இதை போய் மியூலு சொல்லிட்டான்னு வைங்க, போலீஸ்காரன் அவனுக்கு பக்கம் பிடிச்சிப்பான். அதனால் ஏமா நம்ம இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி சும்மா இருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட்டாக இருக்குது. அதாவது ஒரு ஃப்ராடு பையன் இப்போ உங்கள்கிட்ட பணம் வாங்கணுன்னா மூணாவது மனுஷன் அக்கௌண்ட்டை சொல்லுவான். மூணாவது மனுஷன்கிட்ட பணம் போகும், அவன் அக்கௌண்ட்லேருந்து இவன் பணத்தை எடுத்துப்பான். நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த மூணாவது மனுஷன் மாட்டிப்பான். இதை ஏன் நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன்னா, நான் எந்த கமெண்ட்டுக்கும் பதில் போடுறதில்லை, நான் டைரெக்டாக பேமெண்ட்டு வாங்குறதில்லை. அதனால் என் ஃபோட்டோவை வச்சு பல பேர் ஃபேஸ்புக் குரூப்பில் போட்டு மெசேஜில் போட்டு பல பேர்கிட்ட காசு வாங்குறதா செய்தி. எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இன்ஸ்டா, ட்விட்டரு இதிலெல்லாம் கூட நிறைய ஃபேக் அக்கௌண்ட் இருக்குது. என்ன ரீச் பண்ணணும்னா அந்த இமெயில் மூலமாக தான் ரீச் பண்ண முடியும். இமெயில் மூலமாக என் டீமு அவங்க மூலமாக தான் ரீச் பண்ண முடியும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நேராக என் அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்ப வேணாம். எங்கள்கிட்ட நான் வாங்கி மற்றவங்களுக்காக பணம் இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது. நான் மணி மேனேஜர் கிடையாது. அதனால் என் அக்கௌண்ட்டுக்கு யாரும் பணம் அனுப்பாதீங்க. என் டீம் உங்கள் கைடு சொல்லுகிற மாதிரி பண்ணுங்க. நாங்கள் பண்ணுறது எல்லாமே கிளியராக ரூல்ஸ் படி இருக்கும். அதனால் தயவு செஞ்சு நான் சொன்னேன்னு சொல்லி அஞ்சு பத்து யாருக்காவது அமுச்சு ஏமாறாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய Instagram ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money page dot காமை விசிட் பண்ணுங்கள்.